தேவாரம் சகாயம் இணைந்த வீர முனிசாமி. மூன்றாவதாக சின்னமனூர் கோப வசதி ஜனனி ஸ்ரீ கம்பம் வீரமணி இணைந்து மூன்றாவதாக. நான்காவதாக மக்கத்தேவர் நினைவாக கூட்டு வண்டி அன்பு. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ஐந்தாவதாக டிஆர்பி திவாகர். கொடி கொடி வாங்குறாரு, பார்த்து நில்லுப்பா வருத்தப்ப. முதலாவதாக கம்பம், இரண்டாவதாக இலந்தைக்குளம், மூன்றாவதாக
ஒதுங்க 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 ஒதுங்க. ஏய் வண்டிக்கார பார்த்து போ.
கம்பம். அமரனா தெய்வமா? நாலு. கடுமையான போராட்டம் நடந்து முடித்த நடந்து முடித்த 1 2 3க்கு வந்துருச்சு. 3 4. கடுமையான போராட்டம் நடந்து முடித்த தேன் சுற்று முதல் சுற்றில் முதலாவதாக வெற்றி பெற்றது மதகுப்பட்டு. மதகுப்பட்டு பதவுப்பட்டியோட வந்து இணைந்து கோம்பா கோம்பா இணைந்து முதலாவதாக, இரண்டாவதாக கம்பம் ஓலைப்பட்டி இணைந்து இரண்டாவதாக, மூன்றாவதாக கம்பம் குருதிப்பட்டி இணைந்து மூன்றாவதாக, நான்காவதாக வெற்றி பெற்றது பூசாரி கமிண்டன் பட்டு பங்களா மணிய. பாப்பா தம்பி நின்றாடு, நீ ஒரு ஆளுதே வர்ற. ஓரமாடி பாட்டு, ஓரமாடி பாட்டு, அது பாட்டு, ஓரமாடி பாட்டு. முதலாவதாக KM பட்டி பாண்டியன் நினைவாக தினேஷ் கார்த்திக். கார்த்திகா என்ன மாப்பிட்டு இருக்காடா? கார்த்திகா சொல்லி விட்டதா? சரி சரி.
அது ஓரம்
முதலாவதாக KM பட்டி பாண்டியன் நினைவாக தினேஷ் கார்த்திக். இரண்டாவதாக கம்பம் அங்காள ஈஸ்வர் பால் கண்ணன் மாணவன் இணைந்து இரண்டாவதாக. முதலாவதாக கடுமையான போராட்டம். மூன்றாவதாக மதுரை மாவட்டம் மேலூர் அழகன் கௌஜய் RSI Surendran டீக்கடை. கடுமையான போராட்டம். அமரனா அன்பா தெய்வமா? கூடலூர் அமரனா கூடலூர் அன்பா KK பத்து தெய்வமா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
போட்டோம் போட்டோம், அவ்வளோதான். போட்டோம்.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டத்துக்கு முதலாவதாக மதுரை மாவட்டம் மேலூர் அழகன் கௌசிக் எர்ரசை சுரேந்திரன். இந்த வண்டியை ஓரங்கிட்டு என்ன பதிய பாத்துக்கிறீங்க? ஓரங்கிட்டு பால் கண்ணா. மதுரை மாவட்டம் மேலூர் அழகன் கௌசிக் எர்ரசை சுரேந்திரன் டீ கடை கூடலூர் PS Murugan. ஏடா இப்படி பண்றீங்க? நீங்க ஒரு ஆள் தாண்டா. போடா போங்கடா போங்கடா. PS Murugan Sakunthala நினைவாக வன ராஜா இணைத்து முதலாவதாக, இரண்டாவதாக கம்பம் பால் கண்ணன். அதோட கம்பம் பால் கண்ணன் மாதவன் இணைத்து இரண்டாவதாக, மூன்றாவதாக பாண்டியன் நினைவாக தினேஷ் கார்த்திக். மூன்று நொடி. நான்காவதாக மாட்டு வியாபாரி அதானே
மொத மாடு போதா?
இருளாண்டி மாட்டு வியாபாரி நான்காவதாக கம்பம்.
மொத மாடு போதா?
நான்கு வண்டிகள் தனியாக நடந்து கொண்டு நடந்து முடிந்த தேன்சிட்டு முதல் சுற்றில் முதலாவதாக வெற்றி பெற்றது மதகுபட்டி கோப்பை இணைத்து முதலாவதாக வெற்றி பெற்றது. இரண்டாவதாக வெற்றி பெற்றது கம்பம் ஓடை பட்டி இணைத்து இரண்டாவதாக வெற்றி பெற்றது. மூன்றாவதாக வெற்றி பெற்றது கம்பம் EVR Kumaran Surulipatti இணைந்து மூன்றாவதாக. நான்காவதாக பூசாரி கபிடன் பட்டு நடந்து கொண்டிருக்கும். போருக்கு இரண்டாவது சுற்றில் தற்சமயம் முதலாவதாக மதுரை மாவட்டம் மேலூர் அழகன் கௌசிக் எர்ரசை சுரேந்தர் தீக்கட்டாய் கூடலூர் சகுந்தலா நினைவாக வனராஜா PS Murugan. எத்தானா பேருடா, எத்தானா பேரு போட்டுக்க. ஏ பச்சைக்குடி மாறி போகுது. வந்துருக்கிற பச்சைக்குடி இல்லையா? இல்ல இல்ல அப்படின்னா கிலோ கிலோ போ கிலோ போ. ஒரு போ. பச்சை கொடிய கண்ணுக்கு தெரிஞ்ச நன்றுக்கு ஓட்டி அப்படியே திருப்பிக்க. ஓட்டி வருகிற சாரதி அன்பு இரண்டாவதாக பால் கண்ணன் மாதவன் இணைந்து கப்பம் இரண்டாவதாக. மூன்றாவதாக பாண்டியன் நினைவாக. யாரு ஒரே நிப்பாட்டி விடியாவன நிப்பாட்டி டேய் தம்பிடா நில்லுங்கடா நில்லுங்கடா. எங்க போலாம்? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். பின்னாடி டூ வீலர் யாரும் இந்த மறுபடி முன்னாடி வாயா, முன்னாடி வா, நீ நிப்பாட்டி ஓட்டமா நிப்பாட்டி. ஏன் கேட்டா நடந்து முடிந்த முதல் சுற்றில் முதலாவதாக வெற்றி பெற்றது வடக்குப்பட்டி பாப்பா இணைந்து முதலாவதாக. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டம் பேரூர் அழகர் கரிசை கூடலூர் சகுந்தலா நினைவாக வடராசா PS Murugan ஓட்டி வருகின்ற சாரதி அன்பு. ஒரு ஊரு போதுமா? ஏன்னா இப்படி பண்ணி தொடங்கிறீங்க? 30 பேருக்கு மேல வர்றீங்களா? போப்பா. ஆமா, இரண்டாவதாக கப்பா பால் கண்ணன்.
ஏய் பாபா விடாட.
அன்பு மொத மாடு சேப்பாட்டில் வர பத்தியா?
எங்கடா ஓடும்? சர்ன்னு மொத மாட்டு முட்டு.
மாடு வந்து நீங்க சேர போகுது. கடுமையான போராட்டம். முன்னாடி போங்க, முன்னாடி போங்க, முன்னாடி போங்க. கடுமையான போராட்டம். நான்காவதாக K Pudupatti K Ambal KSP Ganapathi Bharani Selvi இணைந்த இவர்களுடன் பாபு தேவ குருளிப்பட்டி. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். அஞ்சாவது ஒரு கொடி வாங்கல. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் வித்தியாசத்துல தனியாக முன்னாடி போய்கிட்டு இருக்கு மைக் முன்னாடி. அதுவே முதல் மாடு மதுரை மாவட்டம் மேலூர் அழகன் கௌசிக் எர்ரப்பை சுதேந்தர் டீக்கடாய் கூடலூர் சகுந்தலா நினைவாக வனராசா PS Murugan.
முத மாட்டு பேரு முத மாட்டுக்கு வா.
இரண்டாவது இடத்திற்கு சந்திரனா தெய்வமா, சந்திரனா தெய்வமா? கடுமையான போராட்டம். இரண்டாவது இடத்திற்கு கப்ப பால்கண்ணன் மாதவனா பெரிய காபு டிஆர்பி சுதாகரன். நான்காவதாக கடுமையான போராட்டம். சரவணனா சந்திரனா தெய்வமா? கடுமையான போராட்டம். இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது இடங்களுக்கு கம்பமா கம்பமா புது பட்டியா. ஏயா மாடு இங்க போனா வித்தியாசம் சொல்ல அவங்க அவங்க யார் அழுத்திக்கிட்டு வாங்க பாவங்க. 3 மணி சேர்த்து வருது. இது வாட்டில போய்கிட்டு இருக்கட்டு. யாரு போய் வர சொன்னது? வாட்டு வாட்டு வாட்டு. முதலாவதாக சரி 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 சரி. முதலாவதாக மதுரை மாவட்டம் மேலூர் அழகன் கௌசிக், அழகன் கௌசிக் எர்ரைய சுருளங்கடி கடை கூடலூர் சகுந்தலா நினைவாக வனராஜா PS Murugan இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி அன்பு. இரண்டாவது இடத்திற்கு கப்ப பால்கண்ணன் மாதவனா தம்பிடு ஓரமா நிப்பாட்டிக்கிறா. முக்கிய பண்ணிக்கிறா. சரி வா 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 சகுந்தலா நினைவாக வனர் ராஜா PS Murugan இணைந்து இரண்டாவது மூன்றாவது இடத்திற்கு இங்க பாரு மூன்று வண்டிகள். தெய்வமா சந்திரனா தப மணியா கொண்டு வா. திட்டு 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 அது வந்து திட்டு வந்து விட்டுறாம பாத்துக்க. அப்படியே விட்டுறா தம்பி, பைபாஸுக்கு போட்டும். கடுமையான போராட்டம். ரெண்டாவது வர்ற மாதிரி போய் வாங்கல. அதுல முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தனியாக தனியாக வேலூர் அழகர் கௌசிக் அழகர் கௌசிக் ராஜா வனர் ராஜா PS Murugan இணைத்து முதலாவதாக. இரண்டாவது மாடு கொடி வாங்க, இரண்டாவது மாடு பிடிக்கிறா. இரண்டாவதாக கம்ப பால் கண்ணன் மாதவன் இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி செய்த மூன்றாவது இடத்திற்கு கம்ப புதுப்பட்டியா புதுப்பு.
ஓரமா நில்லுங்க, மாடு வந்துருச்சு. ஓரமா நில்லுங்க, மாடு வந்துவிட்டது. சாரதி மாட்டை இழுத்து பிடித்து வரவும். மாட்டை இழுத்து பிடிச்சாங்க சாரதி. மாடுகாரர்கள் ஓரமா நில்லுங்க. விழாவிற்கு வருகிறது உள்ள JST திரை நெப்போலியன் MABL DMK அவர்களை வருக வருக என நகர்மன்ற சேர்மன் திரை நெப்போலியன் MABL அவர்களை வருக வருக என கம்பம் வடக்கு வட்ட பிரமுக கள்ள மகாசன சங்கத்தின் சார்பாக வருக வருக என அன்புடன் வரவேற்கப்படுகின்றோம். விழா கமிட்டியை சேர்ந்து மம்னி ரமேஷ் அவர்கள் மேடைக்கு வருகை தர வேண்டும் என விழா கமிட்டி சார்பாக அழைக்கப்படுகின்றோம். மாட்டு ஓட்டாளி மாட்டை இழுத்து பிடிச்சுவானே.
துறைமுக தலைவர் அவர்கள் மாமா துறை நெப்போலியன் அவர்களுக்கு கௌரவிக்கப்படுகிறது.
மாட்டை கிழக்கு கொண்டு போய்.